ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கே கொல்லப்பட்டியில் ஐயப்ப பக்தர்கள் வந்த ஜீப்பின் முன்பக்க டயர் வெடித்து சாலையோர மின்சார கம்பத்தில் பயங்கரமாக மோதி நின்றது. தர்மபுரி மாவட்டம் சின்னமேடு பகுதியைச் சேர்ந்த பச்சையப்பன் வயது அறுபத்தி ஒன்று உள்ளிட்ட ஒம்பது பேர் ஐயப்பனுக்கு மாலை அணிவித்து கேரளா மாநிலம் சபரிமலைக்கு ஐயப்பன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் சொந்த ஊர் திரும்பும் வழியில் பழனி தண்டாயுதபாணி சாமி கோவிலை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் தனது சொந்த ஊருக்கு புறப்பட்டனர். இந்த ஜீப்பை பச்சையப்பன் ஓட்டி வந்தார். ஒட்டன்சத்திரம் வேடசந்தூர் சாலையில் கே கொல்லப்பட்டி அருகே வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஜீப்பின் முன்பக்க டயர் வெடித்து ஜீப் தாறுமாறாக சென்று சாலையோரம் இருந்த மின்சார கம்பத்தில் பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் பச்சையப்பன் உள்ளிட்ட ஒன்பது பக்தர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இது குறித்து ஒட்டன்சத்திரம் போலீசார் விசாரணை வருகின்றனர்.